இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, சாதி அரசியலை செய்கிறார் சீமான்னு, அதே சாதி சங்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதிநிதித்துவம் கொடுக்குறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் சீட்டை ஒதுக்கினாங்க. முரசொலி மாறன் இதை கண்டித்தார். எப்போ கண்டித்தார்? தேர்தல் முடிந்ததுக்கப்புறம். இங்க வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சாதி சங்கங்கள் என்பதை தூவம் போட்டு வளர்த்து விட்டது யாருன்னா திமுக. நான் பார்க்கக்கூடியது சீமானுடைய நிலைப்பாடு அல்லது சீமானுடைய செயல்பாடு என்பது எந்த அடிப்படையில் இருக்கு அப்படின்னா, ஒருபோதும் அது சாதியை சார்ந்து இருந்தது கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியல் போன்ற ஒரு வேட்பாளர் பட்டியலை இந்த 75 ஆண்டு காலம் சுதந்திரமாகி 75 ஆண்டு காலம், இந்த 75 ஆண்டு கால அமைச்சரவையில் அல்லது அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இதை செய்தது என்று காண்பியுங்கள்.
அரசியல் வரலாறு.
அதை போன்ற ஒரே ஒரு தேர்தல், எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கீங்க இது வரைக்கும்? ஒரே ஒரு தேர்தலை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அதை பண்ண முடியுமா உங்களுக்கு? அது துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருந்தால் சீமானை பற்றி பேசுங்க, சாதியவாதி என்று நீங்கள் சொல்லுங்கள். அப்பொழுதெல்லாம் இல்லாத சாதியவாதம் என்பது சீமான் ஒரு சில பிரதிநிதித்துவம் என்கிற அடிப்படையில் எல்லா சாதி சங்கத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை சந்திக்கிறார் என்றால் உடனே வந்துடுமா? யாரை ஏமாற்றுகிறீர்கள்?
நிச்சயமா.
அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடிய தலைவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் சீமானை பார்த்து குறை கூறுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? அப்படி குறை சொல்லக்கூடிய நீங்கள் உத்தமர்களா? தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய பாதி சாதி பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் காரணம். திமுக சாதி ரீதியாக பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறத நான் தப்புன்னு சொல்லலை, அது தவிர்க்கவும் முடியாது. ஆனால் நீங்கள் சீமானை பார்த்து குறை சொல்வதற்கான அடிப்படை தகுதி உங்களுக்கு என்ன இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன்.
Arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். குட்.
சார், சீமான் அவர்கள் வந்து இந்த நாடார் சங்கம், பறையர் சங்கம், முத்தரையர் சங்கம் இந்த மாதிரி ஜாதி தலைவர்களை வந்து கூட வைத்துக்கொண்டு தமிழகத்தில் தமிழ் தேசியம் அரசியல் பண்ணாமல் வந்து ஒரு ஜாதி அரசியல் தான் பண்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுகவினர் வந்து பரப்பிட்டு வராங்க. இந்த குற்றச்சாட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, சாதி அரசியல்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ சாதி அரசியல் அப்படின்னா எந்த சாதியும் இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் சாதி ரீதியாக பிரதிநிதித்துவமே தரமாட்டோம் அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி சொல்லணும். அப்படி அந்த கட்சி சொல்லிட்டுனா, ஏதாவது ஒரு கட்சி அப்படி சொன்னால் அந்த கட்சி சாதியற்ற ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய கட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி எந்த கட்சியை சொல்லுவீங்க நீங்கள்? இன்னைக்கு நீங்கள் சீமான் முன்னாடி போய் நிற்கிறீங்க, சொல்கிறீங்க இந்த மாதிரி சீமான் வந்து ஒரு பறையர் சங்கம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சங்கத்தினர் இருந்து அழைத்து பேசுகிறார், இல்லை அவர்கள் வந்து அவரை சந்தித்து பேசுகிறார்கள், அல்லது நாடார் சங்கம் அப்படின்றது வந்து அவங்க வந்து சந்தித்து பேசுகிறாங்கன்ட்டு. 2001 தேர்தலை எடுத்து பாருங்க. ரெண்டு தேர்தலை மட்டும் நான் வந்து உதாரணமாக இங்கே முன்வைக்கிறேன், சரியா? 2001 தேர்தலில் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் யார்?
அது அந்த அந்த தேர்தலின் பொழுது பார்த்தீங்கன்னாக்க மூப்பனார் வந்து அதிமுக பக்கம் வந்து விட்டார், கம்யூனிஸ்டுகளும் அந்த பக்கம் வந்துட்டாங்க, பாமகவும் அந்த பக்கம் வந்துருச்சு. அப்படின்னும் பொழுது 2001 தேர்தலில் திமுக தனித்து விடப்படக்கூடிய ஒரு சூழலில் இருந்தார்கள். அவர்கள் பாஜகவுடன்
கை கொடுத்தாங்க.
கை கோர்த்தார்கள். சரியா? கை கோர்த்து கொண்டு சாதி சங்கங்கள் இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, சாதி அரசியலை செய்கிறார் சீமான்னு, அதே சாதி சங்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்க பிரதிநிதித்துவம் கொடுக்குறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கெல்லாம் சீட்டை ஒதுக்கினாங்க. முரசொலி மாறன் இதை கண்டித்தார். எப்போ கண்டித்தார்? தேர்தல் முடிந்ததுக்கப்புறம். இந்த மாதிரி ஸ்டாலினுடைய தவறான நடவடிக்கைகளின் அடிப்படையில் தான் நமக்கு வந்து பின்னடைவு, வேட்பாளர் தேர்வுலேருந்து நிறைய குளறுபடிகள் அப்படின்னு சொல்லி அவர் கண்டித்தார். சரியா? இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சாதி சங்கங்கள் அப்படின்றவையை முதன் முதலில் வளர்த்து விட்டது யாரு? திமுக. நீங்க வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க சாதி சங்கங்கள் என்பதை தூவம் போட்டு வளர்த்து விட்டது யாருன்னா திமுகவாக தான் இருக்கும்.
அரசியல் காலத்தில் அவங்க முக்கியத்துவம் அளித்து
அவங்க தான் அந்த வேலையை பண்ணாங்க. அவங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக அதை பண்ணாங்க. நான் வந்து இது சரி தப்புன்றதுக்குள்ள போக விரும்பல. நான் பார்க்கக்கூடியது சீமானுடைய நிலைப்பாடு அல்லது சீமானுடைய செயல்பாடு என்பது எந்த அடிப்படையில் இருக்குது அப்படின்னா, ஒருபோதும் அது சாதியை சார்ந்து இருந்தது கிடையாது. இதற்கு இப்போ நீங்கள் 2001 தேர்தல் சொன்னேன் இல்லையா, உதாரணம் சொன்னேன் இல்லையா, நாம் தமிழர் எதிர்கொண்ட முதல் சட்டமன்ற பொதுத் தேர்தல்
2016 16
2016 சட்டமன்ற தேர்தலுடைய அந்த வேட்பாளர் பட்டியல் எடுத்து பாருங்க. அனைத்து சாதிகளுக்கும் முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு சாதி அதிகப்படியாக இருக்குன்னா வேற ஒரு சாதிக்கு அங்கே பிரதிநிதித்துவத்தை கொடுத்துருப்பாங்க. பறையர் அதிகம் இருக்கக்கூடிய இடத்துல வன்னியர்களுக்கு முக்கியத்துவம், இப்படியெல்லாம் மாற்றி போட்டு அங்கே உண்மையிலேயே ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு புரட்சிகரமான ஒரு நடவடிக்கையை எடுத்தார். அப்படி செய்த முதல் கட்சி நாம் தமிழர் கட்சி. ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். நான் சொல்கிறது தவறுன்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து 2016 நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் பட்டியலை எடுத்து பாருங்கள். ஒரு அரசியல் கட்சி எப்படி உண்மையான சாதி சமத்துவத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக இருந்தது அந்த வேட்பாளர் பட்டியல். அப்போ அந்த மாதிரி ஒரு சமத்துவத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு உள்ளபடியே துணிச்சல் இருக்கும். அது உங்களுக்கு இருக்கா? இதுதான் என்னுடைய கேள்வி. திமுகவுடைய முதல் அமைச்சரவையை எடுத்து பாருங்க. 1967 எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சு எட்டு பேரும் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான பேர் பார்த்தீங்கன்னாக்கா முதலியார் சமூகத்திலிருந்து. இது முதலியார் முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியா அல்லது திமுக ஆட்சியா என்று கூட விமர்சனங்கள் வந்தது. அப்போ பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார்கள். அவர் என்ன சொன்னார்னா, இயக்கத்துக்காக உழைத்தவர்கள், மக்களுக்காக உழைத்தவர்கள், அவர்களுக்கு தான் அந்த பிரதிநிதித்துவம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னார் அவர். அதுக்கப்புறம் நீங்கள் அமைந்த அமைச்சரவைகள்லாம் எடுத்து பாருங்க. ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டுமே முக்கியத்துவம், அதாவது இந்த குறிப்பிட்ட சாதியும் கிடையாது, ஒரு ஒரு தலைவர் வரும்போது ஒரு ஒரு மாதிரி மாறும். ஆனால் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சாதியோட டாமினேஷன் இருக்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. அப்படி இல்லாமல் உரிய பிரதிநிதித்துவத்தை அனைத்து சாதியினருக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்வது எப்படி சாதியவாதம் ஆக முடியும்?
நிச்சயமா.
இவங்க இந்த திக திமுக இவங்க எல்லாம் சாதியவாதத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? ஒரு ஒரு அன்புமணி ராமதாஸ் வந்து இவரை வந்து ஸ்டாலினை விமர்சனம் செய்து ஒரு அறிக்கை வெளியிட்டார் என்றால் அவருக்கு யார் அங்கிருந்து பதில் அறிக்கை விடுவார்கள் என்றால் அன்புமணி ராமதாஸோட சமூகத்தைச் சேர்ந்த வன்னியர்களாக பார்த்து தான் பதில் சொல்லுவாங்க.
வேல்முருகன் போன்றவரோ இல்லை கூட்டணி கட்சிக்காரோ
சரியா? இப்படித்தான் இவர்களுடைய அரசியல் இருந்து வந்திருக்கிறது. ஒரு தலித் சமூகத்தை ஒரு எல்முருகன் பேசினார்னா உடனே அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க, தலித் சமூகத்தை சேர்ந்த ஸ்பெக்ட்ரம் ராஜாவை வந்து பேச வைப்பாங்க.
ஆராசா பேசுவார்.
இப்படித்தான் இவர்கள் இருக்காங்களே தவிர்த்து இவர்கள் எந்த காலத்திலும் சாதியை கடந்து அல்லது சாதியை கடந்து சிந்திப்பது என்பதை நோக்கி சென்றதே கிடையாது. ஸ்டாலின் நீங்கள் எடுத்து பாருங்களேன், உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நீ என்ன சாதின்னு தான் கேட்குறாரு. கர்நாடகா பார்டரில் இருக்க ஓசூர்லேருந்து வந்திருக்காங்கன்னா கவுடாவான்னு கேட்பாரு. ஏன்னா ஸ்டாலின் சாதி சங்க கூட்டங்களில் போய் அமைச்சர்களே பங்கேற்கிறாங்களே, என்னைக்காவது திக அதை கண்டித்திருக்கிறதா?
இல்லை.
சாதி சங்க கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாங்களே, ரெட்டியார் சாதி சங்க கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாங்கல்ல, திமுக காரன் கலந்துக்கிறாங்கல்ல, அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்களே.
நிச்சயமா
திமுக காரன் கலந்து உள்ள விட்டுருங்க, அமைச்சர்கள் இவர்கள் அனைத்து சாதியும் திமுகவும் இருக்க வேண்டும், சாதி மத பேதங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியுடைய சங்க கூட்டத்தில் போய் கலந்துக்கிறாங்களே, என்னைக்காவது திக அதை கண்டித்திருக்கிறதா?
இல்லை.
ஏன் கண்டிக்கல? அப்பொழுதெல்லாம் இல்லாத சாதியவாதம் என்பது சீமான் ஒரு சில பிரதிநிதித்துவம் என்கிற அடிப்படையில் எல்லா சாதி சங்கத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை சந்திக்கிறார் என்றால் உடனே வந்துடுமா? யாரை ஏமாற்றுகிறீர்கள்? நீங்கள் சாதியை ஒழித்து விட்டேன்னு சொல்லக்கூடிய நீங்கள், நான் கொடுக்குறேன் உங்களுக்கு சென்சஸ் கொடுக்குறேன், இந்தியாவிலேயே அதிகமான சாதிக்குள் இருக்கக்கூடிய, அதாவது சாதிக்குள்ளேயே திருமணங்கள் நடக்கின்ற மாநிலம் எதுனா தமிழ்நாடு.
அதிகபட்சமாக இருக்கிறது.
அதிகபட்சம் நடக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அப்போ நீ எங்கே சாதியை ஒழிச்ச? பேர்லேருந்து எடுத்துட்டோம், இவ்வளவுதானே. இங்கே இருக்கக்கூடிய சாதி பாகுபாடுகள் என்பதனை களைவதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்ப்போம். உன்னால் வந்து வேங்கை வயலில் ஒரு பிரச்சனை அப்படின்னா உன்னால் அங்கே போகிறதுக்கு உனக்கு தயக்கம் இருக்குது. ஏன் தயக்கம் இருக்குது? ஏனென்றால் மற்ற சாதியினர்லாம் உன்னை வந்து பிராண்டு பண்ணுவாங்க, உன்னை அரசியல் ரீதியாக புறக்கணித்து விடுவார்கள் என்று நீ அச்சப்படுகிறாய். வேற என்ன இருக்க முடியும் காரணம்?
நிச்சயமா
அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடிய தலைவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் சீமானை பார்த்து குறை கூறுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? ஒரே அளவுகோலுடன் தான் அவர் எல்லோரையும் அணுகுகிறார். அவர் வன்னியராக இருக்கட்டும், பறையராக இருக்கட்டும், பிராமணராக இருக்கட்டும், முக்குலத்தோராக இருக்கட்டும், முத்திரையராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரே மாதிரியான அணுகுமுறையும் தானே அவர் வந்து அணுகுகிறாரு.
அணுகிறார்.
அப்போ அவரை எப்படி நீங்கள் வந்து குறை சொல்கிறீங்க? அப்படி குறை சொல்லக்கூடிய நீங்கள் உத்தமர்களா? தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய பாதி சாதி பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் காரணம்.
ஒன்று அதை மூட்டி விடுறது, இல்லை வேடிக்கை பார்க்குறது.
என்ன சார் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை ஈஸியாக எடுத்து வச்சுட்டு
ஆமாங்க, இதில் என்ன இருக்குது?
திமுக வந்து
நீங்கள் என்றைக்கும் தென் மாவட்டங்கள் நீ சமத்துவ அரசாங்கத்தை நடத்துகிறேன் என்று சொல்லக்கூடிய நீ இன்னைக்கும் தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய அந்த சாதி பிரச்சனைகள் தினமும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்க. ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தில் அதிக மார்க் வாங்கிட்டான்றதுக்காக அவனை வந்து வீடு புகுந்து தாக்குற சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்குறோம்.
பைக் ஓட்டினதுக்கே வெட்டுறாங்க,
புல்லட் ஓட்டிட்டு வரான்னு சொல்லிட்டு கையை வெட்டப்படுகின்ற சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் டெல்டாவில் கேள்விப்படாத விஷயம், அங்கே நடக்குது. சரியா? இப்படியெல்லாம் வந்து இங்கே ஒரு சாதி ரீதியான கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தலித் மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் உங்களால் கேட்க முடியல. சரி, 75 ஆண்டு கால ஆட்சி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? 75 ஆண்டு கால கட்சி, இவர மண்டா அப்படின்லாம் பேசுகிறீங்கல்ல. பாளையங்கோட்டை சிறையில் இன்றைக்கும் தேவர் பிளாக், நாடார் பிளாக், இவர் தேவேந்திரர் பிளாக் தனித்தனியாக இருக்கா இல்லையா? மத்திய சிறையில் பாளையங்கோட்டையில் இல்லைன்னு மறுக்க முடியுமா?
முடியாது.
பாளையங்கோட்டை மத்திய சிறையில் இப்படியே இருக்குங்க. Thevar block, Nadar block, Devendrar block.
உள்ளுக்குள்ள எதனா பிரச்சனை வரப்போதும் பிரித்து வச்சிருக்காங்க.
அப்போ அந்த அளவுக்கு தான் உங்கள் சமத்துவம் இருக்குது இல்லையா? எந்த நாட்டில் வேற எங்கேயாவது இப்படி இருக்கான்னு பாருங்க,
பள்ளிக்கூடத்தில் கூட இருக்காது ஒன்று.
வேற எங்கேயாவது இங்கே அப்படி இருக்கான்னு பாருங்க. அதை கூட உன்னால் மாற்ற முடியலையே. உங்களுக்கு திறந்த வெளி உதாரணத்தை நான் கொடுக்குறேன், நான் ஒன்றும் பொய் சொல்லலை. வேணும்னா நீங்கள் செக் பண்ணுங்க, இல்லை அவங்க மறுப்பு தெரிவிக்கட்டும். நான் என்னை திருத்திக் கொள்கிறேன், நான் தவறாக சொல்லியிருந்தால் நான் என்னை திருத்திக் கொள்கிறேன். ஆனால் இன்றைக்கும் இப்படி தாங்க இருக்காங்க. நாட்டில் எங்கேயும் கேள்விப்பட்டது கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது சாத்தியம். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையினர் டெல்லி வரைக்கும் கோல வச்சுறாங்க. எப்படி தெரியுமா? திஹாரை காவல் காப்பது யார் தெரியுமா? அவுட்டரிங்கில் வெளியில் உள்ளுக்குள்ளே இருக்க போலீஸு, அந்த போலீஸ் யார் தெரியுமா? தமிழ்நாடு போலீஸ்.
வெளியே காவல் காக்கிறது
அந்த திஹாருடைய இந்த ஃபுல்லாக காவல்.
சுற்றுச்சூழல் தான்.
ஏன் காவல் காக்கிறாங்க தெரியுமா? இந்த கைதிகள் வந்து இவங்க வந்து ஹிந்தி தெரிஞ்ச காவலராக இருந்தால் ஏதாவது தங்களுக்கு சாதகமாக ஏதாவது செய்து கொள்வார்கள் அப்படின்றதுக்காக, தடுக்கணுன்றதுக்காக சட்டம் ஒழுங்கை மனதில் கொண்டு தமிழக காவல்துறையை அங்கே நிறுத்தி இருக்கிறார்கள் தெரியுமா? இன்றைக்கும் அதான் நடைமுறை. அங்கே தமிழ்நாடு காவல்துறை தான் சிறைச்சாலை திஹார் சிறையில். அப்போது அங்கே அதை எதுக்கு செய்கிறான்? இந்த மொழியினால
சாதகமாக எதனா நடந்துட போகுது.
ஏதாவது நடந்தக்கூடாது இப்படி செய்யறது வேற. ஆனால் நீ இங்கே என்ன பண்ற? சாதி வாரியாக பிரித்து வச்சிருக்க பிளாக் பிளாக்கா. இதுதான் நீ சாதி சமத்துவத்தை தூக்கி நிறுத்திய லட்சணமா? இது கேள்வி.
நிச்சயமா சார். இப்போ திமுக வந்து சீமான் மீது ஜாதி சங்கங்கள் திரளுது, அது வந்து ஜாதியை ஊக்கப்படுத்துற ஒரு விஷயம் சொல்றேன்.
சரி சார், நீங்கள் ஏன் சாதி சங்கத்துடைய கூட்டத்தில் உங்கள் அமைச்சர் கலந்துக்கிறார் சார்?
இல்லை, அதை தான் கேட்க வரேன் சார். கலந்துக்கிறாங்க, அவங்க கூட சேர்றாங்கன்றப்போ அவர் வந்து ஜாதி அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனால் இவங்களும் ஓப்பன் அப்ப எனக்கு இந்த ஜாதி சங்கங்கள் வாக்குகள்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து திமுக வாக்காளராக வந்து வாக்கு போட்டால் போதும்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு தைரியமா அவங்களுக்கு கிடையாது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் நீங்கள் திமுகன்ற நிலைப்பாடை விட்டுருங்க. திமுக என்ன நிலைப்பாடு எடுத்துட்டு போட்டோம்.
நான் அதை பற்றி கவலைப்படல. ஒரு அமைச்சரை போய் கலந்துக்கலாமா? குறிப்பிட்ட சாதியோடைய அந்த கூட்டத்தில் கலந்துட்டு எங்களுடைய நம்மளுடைய சாதியை சேர்ந்தவங்களுக்கு தான் நான் வந்து கொடுக்குறேன், வேலையே நான் அப்படி தான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது அவருடைய அமைச்சருடைய அந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டார் பாருங்க, இதுக்கு உகந்ததா அது?
நிச்சயமா இல்லை,
இப்படி ஒரு அமைச்சர் சொல்லி இருந்தால் நம்ம பசங்களுக்கு தான் நான் போட்டு தரேன், இல்லை நம்ம பசங்களுக்கு தான் நான் வந்து ஆர்டர் போட்டு தரேன், வேலை ஆர்டர்லாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாருன்னா, ஒரு சாதி சங்கத்துடைய கூட்டத்தில் போய் சொல்லுவாருன்னா, அப்போ அவர் வந்து எப்படி அனைவருக்குமான அமைச்சராக இருக்க முடியும்?
முடியாது.
அதுதானே நடக்குது இங்கே. அது திமுக ஆட்சியில் நடக்குது இல்லை? திமுகவோட அமைச்சர்கள் தானே. முதலமைச்சர் ஏன் பொறுத்து கொண்டார்? திக ஏன் அதை வேடிக்கை பார்த்தது? திக சொல்ல வேண்டாமா? இது ஈவேராவுடைய கொள்கைகளுக்கு எதிரானதுன்னு சொல்ல வேண்டாமா? இதே ஈவேராவே பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவருக்கு சிபாரிசு செய்கிறார். அவர் அதை நிராகரித்து விட்டார். முதலமைச்சர் பக்தவச்சலம் நிராகரித்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய சமுதாயத்தை சேர்ந்து யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டார் போல இருக்கு போஸ்டிங். அடுத்த நாள் விடுதலை, முதலியார் ஒழிப்பு இயக்கத்தை ஆரம்பிப்போம்.
பெரியார்
ஈவேரா உன்னுடைய சிபாரிசை ஏற்றுக்கலன்னா முதலமைச்சருடைய சாதியை வச்சு அந்த சாதியே ஒழிப்போம். இதுதான் நீங்கள் சாதி சமத்துவத்தை நிலைநாட்டிய லட்சணம். இதெல்லாம் வரலாறு. இந்த மாதிரி ஒரு அசிங்கம் பிடித்த வரலாறை வைத்துக்கொண்டு நீ எல்லாம் பேசலாமா?
அதான் கேட்குறேன், தாமுக்குள்ளே முதுகுலேயே இவ்வளோ அழுக்கு இருக்கும்போது பிறரை வந்து தூற்றுவது
மற்றவை பற்றி நீ பேசலாமா? நான் அதுதான் சொல்கிறேன். நீ 2016 நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியல் போன்ற ஒரு வேட்பாளர் பட்டியலை இந்த 75 ஆண்டு கால சுதந்திரமாகி 75 ஆண்டு காலம், இந்த 75 ஆண்டு கால அமைச்சரவையில் அல்லது அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இதை செய்தது என்று காண்பியுங்கள்.
அரசியல் வரலாறு
இன்ஃபேக்ட் அதை வந்து சீமான் வெளில எங்கேயும் சொல்லிக்கிறது இல்லை, நிறைய இடங்களில் சொல்லிக்கிறது இல்லை, நாம் தமிழர் கட்சியினரே சொல்லிக்கிறது இல்லை. நான் இன்னைக்கு சொல்கிறேன், அந்த வேட்பாளர் சாதி வாரியாக பிரித்து நான் கொடுக்குறேன், எப்படியெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க உரிய பிரதிநிதித்துவம்னு. பர்ஃபெக்ட் மாடல் 2016 வேட்பாளர் பட்டியல். அதை நாம் தமிழர் கட்சியே அதுக்கப்புறம் பின்பற்றாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் அந்த முதல் தேர்தலில் அவங்க கொண்டு வந்தது பர்ஃபெக்ட் மாடல். அப்போது அதை போன்ற ஒரே ஒரு தேர்தல், எத்தனை தேர்தலை சந்திச்சிருக்கீங்க இது வரைக்கும்? ஒரே ஒரு தேர்தலை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அதை பண்ண முடியுமா உங்களுக்கு? அந்த துணிச்சல் இருக்கா? துணிச்சல் இருந்தால் சீமானை பற்றி பேசுங்க, சாதியவாதி என்று நீங்கள் சொல்லுங்கள். அது செய்ய முடியலன்னா பொத்திக்கிட்டு போங்க,
இல்லை. ஒரு வேளை திமுக கட்டமைப்பு அப்படி அமைஞ்சு போச்சு இல்லை சார்? அந்தந்த தொகுதிகளில் வந்து இந்த இந்த ஆட்கள் வந்து பிரதிநிதித்துவம் பெற்றவர்களாக இருப்பாங்க. ஸோ நிறுத்தி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்குள்ள அவங்க இருக்காங்க.
அது தப்பே கிடையாதுங்க.
பட் நாம் தமிழருக்கு அந்த பிரச்சனை இல்லை. இல்லை
நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, திமுக சாதி ரீதியாக பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறத நான் தப்புன்னு சொல்லலை, அது தவிர்க்கவும் முடியாது. ஆனால் நீங்கள் சீமானை பார்த்து குறை சொல்வதற்கான அடிப்படை தகுதி உங்களுக்கு என்ன இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன். நீங்கள் செய்வது சாதியவாதம் இல்லை என்றால் சீமான் செய்வதும் சாதியவாதம் கிடையாது.
நீங்கள் செய்வது அப்பட்டமான சாதியவாதம் என்பதனை போட்டு உடைப்பதற்கு நான் பல உதாரணங்களை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அப்படின்னும் பொழுது நீங்கள் அவர்களை பார்த்து சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? இவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
நிச்சயமா சார். இப்போ இந்த மாதிரியான சாதி சங்கங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு கீழே வராங்கன்றப்போ இந்த விடயத்தை எப்படி சார் தமிழ் தேசியம் வந்து எமர்ஜ் ஆகிட்டு வருதுன்றதை பாக்குறீங்க?
சரி, தமிழ் தேசியத்திற்கு கீழே சாதியம் அப்படின்னு கிடையாதுங்க. ஒவ்வொரு சாதியை
இல்லை, இவ்வளோ நாளாக வந்து தனித்தனி சாதிகளாக பிரிஞ்சிருந்தாங்க, அதுக்கு அவங்க சாதிகளுக்கான ஒரு
இல்லை, அவங்க எல்லாருமே சாதிகளாக பிரிந்திருந்தார்கள்னு சொல்லாதீங்க. ஒரு ஒரு சாதியுடன் அவரவரை அடையாளப்படுத்தி கொண்டார்கள்னு சொல்லுங்க. அதுதான் சரியான பதம். சரியா? சாதிகளாக யாரும் பிரியலை. ஒரு சாதி மக்கள் இருக்காங்கன்னா அது பக்கத்துல இன்னொரு சாதி மக்கள் இருக்காங்கன்னா இணைந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? இதில் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்குது, அதாவது பிரச்சனை ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது யாருன்னா தலித் மக்கள். தலித் மக்கள் காலனிகள் அப்படின்னு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. அது நியாயமான குற்றச்சாட்டும் கூட. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணுமே தவிர சாதி ரீதியாக தமிழர்கள் பிரிந்திருக்கிறார்கள் அப்படின்றத நான் ஏற்றுக்க மறுக்கிறேன். உள்ளபடியே நான் ஏற்றுக்க மறுக்கிறேன். இது நாம் தமிழர் இந்த வாதத்தை வைத்தாலும் நான் ஏற்றுக்க மறுக்கிறேன். ஏன்னா அவர்கள் அந்த சாதியுடன் அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அந்த சாதியுடன் தங்களை அடையாளப்படுத்தி கொள்வதனாலேயே தங்களுடைய தமிழ் உணர்வு என்பது அடிபட்டு போய்விடுமானா போகாது அப்படின்றத தான் நான் சொல்றேன். அப்ப நீ சாதியை மறந்து நீ தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு சொல்றாங்க இல்லையா, இதை நான் உள்ளபடியே நிராகரிக்கிறேன். இப்போ இதை உடனே இவர்கள்லாம் வந்து அப்போ குடி தேசியம் பேசுகிறார்கள். தேசியத்தையும் குடிகளையும் நீங்கள் வந்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. சரியா? தமிழ் தேசியம் என்பது உணர்வு சார்ந்தது, குடிகள் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கை முறை சார்ந்தது. சரியா? இதுல தமிழ் கலாச்சாரம் அப்படின்றதும் வந்து கலந்துருக்கு, ஒருங்கே கலந்துருக்கு, ஒரு ஒரு சாதிக்குள்ளேயும் அது கலந்துருக்கு. அது கலந்துருக்கு அப்படின்றதுனாலேயே இரண்டும் ஒன்று அப்படின்னு சொல்லிட முடியாது.
நிச்சயமா
ஆனால் இவர்களுக்கு தமிழ் உணர்வு இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க ஆமாம் இருக்கிறது. அப்போ அவர்கள் அந்த சாதியுடன் அடையாளப்படுத்தி கொண்டு அதே சமயத்தில் தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிக்கிறார்கள் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணும். அதனால சாதிகளாக பிரிந்திருக்கிறார்கள். என்ன பிரிந்திருக்காங்க?
இல்லை, இவ்வளோ நாட்களாக இப்படி இல்லை இல்லை சார். இவ்வளோ நாட்களாக வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. இல்லை திராவிட கட்சிகளே ஓப்பனாக சொல்ல, திராவிட கட்சிகள் தான் எதுவும் ஆதரவு தெரிவிப்பாங்க. அப்போதான் அவங்களுக்கான ஒரு சலுகையோ இல்லை அவங்களுக்கான ஒரு போஸ்டிங்கோ கிடைக்குன்ற பட்சத்தில் அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு நாம் தமிழர் பக்கம் வராங்கல்ல.
சரி, அதை தாண்டி எல்லாரும் தான் வராங்க. அதே நீங்கள் சாதி சார்ந்து மட்டும் வராங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்.
இல்லை, குறிப்பாக இந்த கண்டென்ட்ல அதை பற்றி தான் பேசுகிறோன்றதுனால அதை கேட்குறேன்.
சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்து வரக்கூடியவர்கள் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னாக்க, இப்போ இந்த இரண்டு திராவிட கட்சிகள் இவங்களுடைய அரசியல் இதை பார்த்து சலிப்பு தட்டி போனவர்கள். சரியா? அதே மாதிரி சீமான் முன்வைக்கக்கூடிய அரசியல், சீமான் முன்னெடுக்கக்கூடிய சித்தாந்தம், இதையெல்லாம் வந்து உண்மையிலேயே அதனால் ஈர்ப்ப ஏற்படுத்தி கொண்டவர்கள் இவங்க எல்லாரும் தான் வந்து இதுக்குள்ளே வராங்க.
நிச்சயமா
சரியா? இதுக்குள்ளே வரக்கூடியவர்கள் தங்களுடைய சாதியை கழட்டி வைத்து வந்து வர வேண்டும் அப்படின்னு சீமான் சொல்ல முடியாது.
நிச்சயமா
அப்போ அவர்களுடைய சாதிய அடையாளங்கள் அப்படின்றதையும் வைத்துக்கொண்டு அந்த அதனுடன் அவங்க அடையாளப்படுத்திக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஒரு தேவமார் சமுதாயத்திலேருந்து வரேன்னு வைங்க. நான் தேவமார் சமுதாயமாக இருக்கலாம், நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் எனக்கு வந்து ஒரு ஈர்ப்பு இருக்கலாம். நான் வரும்போது நீ தேவமார்னு சொல்லவே கூடாது, உன்னுடைய வழிமுறையெல்லாம் நீ மறந்துடணும் அப்படின்னு அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
முடியாது.
சரியா? அப்போது அந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் அபத்தவாதத்தை பேசுகிறார்கள். ஏன்னா அவர்கள் யதார்த்தத்தில் அது சாத்தியப்படவே படாது, எந்த கட்சியிலும் சாத்தியப்படாது. நீங்கள் சொல்லுங்க, இப்போ தீகா முன்வைக்கக்கூடிய சாதியை கழட்டி வைத்து விட்டு வா என்று சொல்லக்கூடிய விஷயத்தை முதல்ல தீகா இருக்கிறவங்க ஃபாலோ பண்ண முடியுமா?
மாட்டாங்க, முடியாது
நடைமுறைப்படுத்த முடியுமா? அப்போது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சொல்வீங்களா இந்த அட்வைஸ் எல்லாம்?
சார். தெரிஞ்ச விடயமா தான் சார் இருக்குது.
இவ்வளோ தான் நான் கேட்குறேன். சரியா? நான் பர்சனலாக போக விரும்பலை. ஆனால் நீங்கள் பர்சனலாக போவீங்க, போகணும்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னாக்கா அப்போ நான் அதையும் கேள்வி கேட்குறேன். நான் இவர்களுடைய இல்லங்களிலெல்லாம் இப்படி எல்லாம் திருமணம் செய்திருக்கிறார்கள்ன்றதை எடுத்து பாருங்க. இன்னைக்கு வந்து பேசுகிறார், 21 ஆண்டுகளாக என்னை வந்து சாதிய ரீதியாக கொடுமைப்படுத்தி இருக்கிறார். யாரு? பழகருப்பையா வந்து கொடுமைப்படுத்தினார், கருப்பழனியப்பனை கொடுமைப்படுத்தினார்.
கருப்பழனியப்பன்
21 உனக்கு எத்தனை கழுத வயசாச்சு? ஒரு 50 வயசு இருக்குமா உனக்கு?
இருக்கும்.
50 வயசு வரைக்கும் உன்னால் ஒரு உன்னுடைய பெரியப்பாவுடைய டார்ச்சரையே உன்னால் அதை சகிச்சுக்க முடியல. 50 வயசு வரைக்கும் அந்த டார்ச்சரை நீ வந்து தாங்கி நின்றுருக்க, பொறுத்துக்க முடியலன்னு நீ சொல்கிற. சரியா? நீ ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுற அளவுக்கு உனக்கு முதுகெலும்பு வந்துருச்சா?
உபதேசம் பண்ணிட்டே இருந்தார் எவ்வளோ நாட்களா.
நீ இதில் வேற நீ வந்து நிகழ்ச்சி நடத்தி என்ன பேர் இந்த ஜீ தமிழா எதுலேயோ ஒன்றுல ஒரு ப்ரோக்ராம் நடத்தி ஊருக்கெல்லாம் உபதேசம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு.
ஜீ தமிழ்
சரி, இவ்வளோலாம் பேசுகிற நீ வந்து ஒரு படம் எடுத்த, ஸ்னேகா சேரன் இவங்கெல்லாம் வச்சு ஒரு படம் எடுத்தார். யார்? இந்த கருப்பழனியப்பன் எடுத்தார். அந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய சமுதாயம் செட்டியார் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய திருமணங்கள், எப்படி சம்பிரதாயங்கள், தாலியிலேருந்து எல்லாத்தையும் அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிப்பார். இந்த தாலி செட்டியார் சமுதாயத்தில் எப்படி பண்ணுவாங்க செய்வாங்க அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து, அவங்க அந்த பந்தக்கால் நடுறதுலேருந்து ஆரம்பித்து செட்டியார் சமூகத்தில் எப்படி பண்ணுவாங்க, மொழி நடை எல்லாமே அப்படியே அந்த சமூகத்தை பிரதிபலிக்கின்ற வகையில் இருக்கும். இத்தனைக்கும் நாட்டுக்கோட்டை செட்டியாருடைய இல்லத்தில் தான் அந்த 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 ஷூட்டிங்கே எடுத்திருப்பார். ஏன் அதில் நீ காமிக்க வேண்டியதானே? ஒரு செட்டியார் சமூகத்து பையனும் பறையர் சமூகத்து பெண்ணும், இல்லை ஒரு செட்டியார் சமூகத்து பையனும் நாடார் சமூகத்து பெண்ணும், இந்த மாதிரி இவங்க திருமணம் செய்து கொண்டது போல் காமிக்க வேண்டியதானே?
தலித் சமூக பண்ணுவோம்
ஏன் காமிக்க முடியல உன்னால? அப்போ நீ உன் உனக்குள்ளேயும் அந்த சாதி இருந்திருக்குல்ல, அப்புறம் என்ன பெரிய இவர் மாதிரி நீ வந்து பேசுகிற? ஏன்னா பழகருப்பையா திமுகவை சாடி கொண்டிருக்கிறார். திமுகவை சாடி பல மேடைகளில் தோன்றுவார். இந்த அரசியல் கட்சி ஏதாவது ஒரு அரசியல் கட்சி, விஜயோட கட்சியாக இருக்கலாம், நான் அண்ணா திமுகவாக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம், ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து அவர் பேச ஆரம்பித்தால் அந்த மேடைகளில் பேசுவார் என்பதற்காக அவர் பேரை ஸ்பாயில் பண்ணுறாங்க இப்போவே இறங்கி.
இல்லை பேரை ஸ்பாயில் பண்ண
இவ்வளவுதான் இவங்களுடைய சாதி எதிர்ப்பு. சரியா? 50 வயசு வரைக்கும் என்ன முன்ன புடிங்கிட்டு இருந்த நீ?
சின்ன பையன் மாதிரி கம்பேர் பண்ணிட்டோம்.
உன்னால எழுந்து கொதிச்சு எழுந்துக்க முடியலையா?
ஆஃப்டர் ஆல் ஒரு பெரியப்பாவுடைய டார்ச்சரே சகிச்சு கொள்ள முடியாது அல்லது தடுத்து நிறுத்த முடியாத, எதிர்கொள்ள முடியாத நீ, அதுக்கே போலீஸ்ட்ட வந்து மூக்கால் அலற நீ, அது 50 வயசுல வந்து மூக்கால் அலறியே டீச்சர் என்ன கிள்ளிட்டான் அப்படின்ட்டு நீ எல்லாம் வந்து சமுதாயத்துக்கு மிகப்பெரிய அறிவுரை சொல்வது போல நீ எல்லாம் வந்து அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்க. நான் கூட எனக்கு பசுமையான நினைவு இருக்குது, திருமுருகன் காந்தியுடைய ஒரு நிகழ்ச்சியில் நின்றுக்கிட்டு ஏன் சீமான் அண்ணனும் திருமுருகன் காந்தியும் ஒன்றா சேரக்கூடாது அப்படி இவர் அட்வைஸ் இவர் ஏன் சரியா?
அவங்களுக்கு
நீ யார் முதல்ல? உன்னையெல்லாம் வந்து பெரிய ஆளாக்கி விட்டது, உன்னையெல்லாம் பெரிய இலக்கியவாதி போல ஒரு பில்டப் கொடுத்து பெரிய ஆளாக்கி விட்டது யாருன்னா இந்த திக திமுக. இந்த கூட்டம் உன்னையெல்லாம் பெரிய ஆளாக்கி விட்டது. உன்னை மாதிரி ஒரு 4-5 தோசை மதிமாறன் மாதிரி ஒரு 400 4-5 சகங்கள் இவர்களையெல்லாம் வந்து பெரிய ஆளாக்கி விட்டுட்டு இருக்கே தவிர்த்து இதுங்களுக்கெல்லாம் ஏதாவது அறிவுபூர்வமாக ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லாமலையா சார் பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லாமல் 50 வயசு வரைக்கும் உன்னால் வந்து உன்னால் உன் வீட்டில் நடக்கக்கூடிய உன்னையும் செய்ய ஒரு உங்கள் பெரியப்பா உன்னை டார்ச்சர் பண்ணுறதே கூட உன்னால் எதிர்கொள்ள முடியலையே. அப்புறம் நீ என்ன சமுதாயத்துக்கு வந்து பெருசாக அட்வைஸ் பண்ணிட்டு திரியிற? முதல்ல உன் பின்னாடி கழுவு,
அப்புறம் அடுத்தவங்களை அட்வைஸ் பண்ணலான்றீங்க.
அதான் சொல்கிறேன் நான்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவான நேரத்துக்கு நன்றி சார்.